சில்ட்ரன், இப்போ இந்த அக்கா பாட்டு பாடினாங்க இல்லையா, இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சுது?
Yes miss. மிஸ், யாரு சாக்லேட் தந்தாலும் வாங்க கூடாதுங்க மிஸ்.
சாக்லேட் கொடுத்தா மிஸ், யாரு அப்பா அங்க போறாங்க, அப்பா கூப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னா போக கூடாதுங்க மிஸ்.
ரோட்ல மிஸ், எங்க மிஸ் கடத்திட்டு போனா இந்த பேட்ச பத்திரமா குத்திட்டு போய் குத்திட்டு ஓடியே போயிடலாங்க மிஸ்.
இந்த பேட்ச்லயே குத்திடுவீங்க.
Yes miss.
Dhanushya, சரியான ஐடியா.
மிஸ்,
பேட் டச் பண்ணா அருணாஸ்ரீ
கடிச்சிட்டு போயிடணும்.
கடிச்சு வச்சிடணும், குத்திடணும், அடிச்சிடணும். ம்
மிஸ், நம்மளுக்கு கொடுக்கறதுனால வேற யாருக்கும் தெரியாதவங்க கொடுத்தாலும் வாங்க கூடாதுங்க மிஸ்.
ம்
வாங்க வேணாம்னு நம்ம சொல்லணுங்க மிஸ்.
ம் நம்ம தான் வாங்கக்கூடாதுன்னு இல்லை, அடுத்தவங்களுக்கு கொடுத்து கடத்திட்டு போக ட்ரை பண்ணாலும் நம்ம அவங்கள தடுக்கணும் இல்லையா?
மிஸ், இப்ப யாரோ ஒரு அண்ணா ஒரு குழந்தை கூப்பிட்டாங்கன்னா அந்த குழந்தை போகுதுன்னா நம்ம போக விடக்கூடாதுங்க மிஸ்.
ம் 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 காப்பாற்றவும் செய்யணும்.
யாராவது வாங்க யாராவது வாங்கன்னு கத்தணும் மிஸ்.
ம்
அதுக்கப்புறம் வந்து கீழே மண் இருந்தா எடுத்து கண்ணில் போட்டு குழந்தைய கூட்டிட்டு ஓடியாந்துடணும் மிஸ்.
ம் சொல்லுங்க செல்வகுமார், கேர்ள்ஸ் மட்டும் தான் கடத்துவாங்களா? பாய்ஸையும் தூக்கிட்டு போயிடுவாங்களா? எப்படி தப்பிப்பீங்க சொல்லுங்க.
மிஸ், ஏதாச்சும் பண்ண முயற்சி பண்ணாங்கன்னா நம்ம கல் எடுத்து போட்டு ஓடியாந்துடணும் மிஸ்.
கல் எடுத்து போட்டு ஓடி வந்துடணும். எல்லாம் சேஃபா தான் இருப்பீங்க.
மிஸ், இல்லைன்னா மண்ணை எடுத்து கண்ணில் போட்டுருங்க
சரி, இது வந்து உடல் ரீதியா இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணா இந்த மாதிரி பண்ணிடுவீங்க. உங்களை மன ரீதியா உங்களை ஒருத்தவங்க வாட்ச் பண்றாங்க, பயமுறுத்திக்கிட்டே இருக்காங்க, கேலி பண்றாங்க, கிண்டல் பண்ணிட்டே இருக்காங்க,
மிஸ், அதெல்லாம் அவங்க அப்படி பண்ணாங்கன்னா நாங்களும் கேட்டுக்கவே மாட்டோம்.
கண்டுக்கவே மாட்டீங்க.
No miss.
சரி, இதையும் மீறி உங்களை மாதிரி இருக்கவங்க, உங்களை விட கொஞ்சம் பெரிய அக்காங்க, அண்ணாங்க, டீனேஜ் பாய்ஸ் கேர்ள்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கும் சில ஏதாவது ஒரு மன ரீதியா டார்ச்சர் பண்ணுவாங்க இல்லையா? நான் வந்து எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நீ என்னை பிடிச்சிதான் ஆகணும், என் கூட பேசிதான் ஆகணும், பழகிதான் ஆகணும், இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் நிறைய டார்ச்சர் பண்ணுவாங்க. படிக்க விட மாட்டாங்க, ஸ்கூல் போற வழியில மறிச்சு நிற்பாங்க. இந்த மாதிரி நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் கொடுப்பாங்க போற வழியில, வீட்டு பக்கத்துல, ஸ்கூல் பக்கத்துல. அப்போ வந்து நீங்க உங்க நம்பிக்கையான டீச்சர் கிட்ட சொல்லலாம். இல்ல அப்படின்னா அப்பா அம்மா கிட்ட சொல்லலாம், டீச்சர் கிட்ட சொல்லலாம். அதுவும் முடியல அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியுற ரெண்டு நம்பருக்கு நீங்க கால் பண்ணி சொல்லலாம். இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி உங்க ப்ராப்ளத்தை சொன்னீங்க அப்படின்னா அவங்க சீக்கிரட்டா வச்சுப்பாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனைய அவங்களால முடிஞ்ச டீம் அனுப்பி உங்களை சேவ் பண்ணிடுவாங்க. உங்களோட விஷயத்த வெளியே எங்கேயும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க, சேஃபா வச்சுப்பாங்க. உங்களோட பிரச்சனைய 100% கியூர் பண்ணிடுவாங்க, சால்வ் பண்ணிடுவாங்க. சரியா? ஃபர்ஸ்ட் டீச்சர் சொல்லுங்க, இல்ல அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க. அதுவும் முடியல அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பிரச்சனையை ஷேர் பண்ணலாம். சரியா? அது மட்டும் இல்லாம சும்மா பொய் புகார், எனக்கு இந்த பையனை பிடிக்கல அப்படின்னு சொல்லி அந்த பசங்க மேல சும்மா பொய் புகார் கொடுக்க கூடாது. பொய் புகார் கொடுத்தாலும் உங்களுக்கு தண்டனை உண்டு. சரியா? அதையும் மனசுல வச்சுக்கணும்.